மகத்துவங்கள் நிறைந்தது மாசி மகம். புனித நீராடுதல், இறை வழிபாடு என்று ஆன்மீக ரீதியாக பல சிறப்புகளை உள்ளடக்கிய இந்த தினத்தில் காவிரி ஆறு, பவானி மற்றும் அமுத நதிகள் கூடும் இடத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஆலயத்திற்கு வாங்க பயணிக்கலாம். அருள்மிகு பவானி சங்கமேஸ்வரர் ஆலயம். நதிகள் சங்கமிக்கும் இடம் மட்டுமல்ல, அனைத்து தெய்வங்களும் சங்கமித்திருக்கக்கூடிய ஒரு புண்ணிய பூமி. ஆலயத்தின் கோபுரத்தை நுழையும் முன் ஒரு புறம் விக்னங்களை போக்கும் விநாயகரும் மறுபுறம் எடுத்த காரியத்தை செய்து முடிக்க துணையாயிருக்கும் ஆஞ்சநேயரும் வீற்றிருக்கிறார்கள். இவர்களை வணங்கிய பின் நம் மனக்கோட்டையில் குடியிருப்போரை தரிசிக்க தொடர்ந்து பயணிப்போம். ஒருமுறை பிரம்மஹத்தி தோஷம் உண்டானதால் வருண பகவான் செயலிழந்து கட்டப்பட்டு கடலில் வீசப்பட்டார். இதன் விளைவாக வாழ்வின் ஆதாரமான மழையின்றி எல்லா உயிர்களும் தவித்ததால் தேவர்கள் அனைவரும் ஈசனை வேண்ட ஈசன் வருணனுக்கு ஒரு மாசி மகத்தன்று சாப விமோச்சனம் தந்தார். சக்தியற்று கிடந்த வருணனுக்கு விமோச்சனம் கிடைத்தது போல் இந்த நாளில் கடல், ஆறு, குளம் போன்ற புண்ணிய நீரில் நீராடினால் இழந்த சக்திகளையும் நன்மைகளையும் பெறலாம் என்பதுதான் ஐதீகம். ஈரோடு பவானி நகரில் அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் ஒருபுறம் காவிரியும் மறுபுறம் பவானி ஆறும் ஓட நடுவில் எழில் கொஞ்சும் தோற்றத்தில் ஆலயம் அமைந்திருக்கிறது. ஒரே ராஜகோபுரத்தின் கீழ் பெருமாளும் சிவபெருமானையும் நாம் இந்த ஆலயத்தில் தரிசிக்க முடியும். ஆதலால் இது சேத்திர சங்கமம். பெருமாளின் சன்னதிக்கு முன்பாக கொடிமரமும் பலிபீடமும் விளக்கு தூணும் அமைந்துள்ளது. இந்த தூணில் பெருமாளின் முக்கிய ஆயுதங்களான சங்கு, சக்கரம், பெரிய திருவடியான கருடாழ்வார், சிறிய திருவடியான அனுமன் ஆகியோரின் உருவங்கள் செதுக்கப்பட்டிருக்கிறது. ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோடு நமக்கு இங்கு அருள் புரிகிறார். கருவறைக்கு வெளியில் ஒருபுறம் சந்தான கோபாலர் ருக்மணி மற்றும் சத்யபாமாவோடு காட்சி தருகிறார். தாயார் தனி சன்னதியில் சவுந்தரவள்ளி என்ற திருநாமத்தோடு காட்சி தருகிறார். பெருமாளுக்கும் தாயார் சன்னதிக்கும் இடையில் லட்சுமி நரசிம்மர் சன்னதியும் இருக்கிறது. இன்று மாசி மகம். கடலுக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளியில் கொண்டு வந்த நல்ல நாள். அப்படி நமக்கான நல்ல விஷயங்கள் எங்கு மறைந்திருந்தாலும் அதை ஆதிகேசவ பெருமாள் வெளியில் கொண்டு வர அவரை வணங்கி சிவபெருமானை நோக்கி செல்வோம். இத்தலத்தின் முக்கிய மூர்த்தி சங்கமேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள் புரிகிறார். காவிரி மற்றும் பவானி ஆகிய இரண்டு ஆறுகளுக்கு நடுவே காட்சி தரக்கூடியவர் என்பதால் இவருக்கு நட்டாற்றீஸ்வரர் என்றும் பெயருண்டு. நதிகள் சங்கமமாகும் இடத்தில் இருப்பதால் சங்கமநாதர் என்றும் அறியப்படுகிறார். இவரை அனுதினமும் மனதில் சிந்திப்போருக்கு தோஷங்கள் நன்னாதாம். ஆதலால் திரு நன்னா உடையார் என்றும் போற்றப்படுகிறார்.
பாற்கடலை கடைந்த போது கிடைத்த அமிர்தத்தில் சிறிது அளவை சேகரித்து உலக நன்மைக்காக பயன்படுத்த பராசர முனிவர் முயற்சி செய்தார். அதை அறிந்து கொண்ட சில அசுரர்கள் அமிர்தத்தை அபகரிக்க முயற்சி செய்தார்கள். பராசர முனிவர் சிவனை வேண்டவே அமிர்தம் வைத்திருந்த குடத்தில் சுயம்பு மூர்த்தியாக லிங்க வடிவில் இறைவனே தோன்றியிருக்கிறார். லிங்கத்தை எடுக்க முயன்ற போது அதில் இருந்த அமிர்தம் அமுதா நதியாக உருவெடுத்து காவிரியும் பவானியும் கலக்கும் இடத்தில் போய் சேர்ந்து விட்டதாம். ஆதலால் தான் இந்த இடத்திற்கு முக்கூடல் என்று ஒரு பெயர் இருக்கிறது. அமிர்தத்தில் உதித்த சுயம்பு மூர்த்தி என்பதால் இவருக்கு மருத்துவ லிங்கம் என்ற திருநாமமும் உண்டு. செல்வங்களை அருளும் குபேரன் வழிபட்ட ஸ்தலம் இது. அவனின் வேண்டுதலின்படி இறைவன் இங்கு அழகேசன் என்ற திருநாமத்துடனும் இருக்கிறார். வேதங்களே இங்கு தலவிருட்சமான இலந்தை மரமாக இருப்பதாக கூறுகிறார்கள். இத்தலத்தில் உள்ள ஜுரகேஸ்வரர் மிகவும் விசேஷமான மூர்த்தியாக கருதப்படுகிறார். மூன்று முகங்கள், மூன்று கரங்கள், மூன்று கால்களுடன் காட்சி தரும் இவரை வணங்கினால் பல நோய்கள் குணமாகும் என்பது ஐதீகம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரையாக இங்கு வந்தபோது அவரின் சீடர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர் ஜுரகேஸ்வரரைத்தான் வேண்டி அவர்களை குணப்படுத்தினாராம். இவருக்கு மிளகு சாதம் படைத்தால் நாள்பட்ட காய்ச்சல் சரியாகும் என்பது பரவலான நம்பிக்கையாகவே இருக்கிறது. அம்பாள் வேத நாயகி எழில்மிகு தோற்றத்தில் அருட்கடாட்சம் நிறைந்தவளாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறாள். மங்களங்களை அள்ளித்தரக்கூடிய இவள் நான் தரிசித்த போது மஞ்சள் நிற புடவையில் இருந்தாள். இவள் மூக்கில் மின்னிய சிவப்பு மூக்குத்தி எதிர்மறை எண்ணங்கள் நம் மனதிற்குள் வராமல் தடுக்கும் தடுப்பு போலவே எனக்கு காட்சி தந்தது. அவளின் தோற்றம் மட்டுமில்லை, அவள் வீற்றிருக்கும் அந்த மண்டபமும் அப்படி ஒரு அழகு. சிற்ப வேலைப்பாடுகள் கண் கவரும் வண்ணம் அமைந்திருந்தன. தக்ஷன் சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்டவன். கடுமையான தவங்கள் மேற்கொண்டு உமாதேவியின் அம்சத்தில் தனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டினான். தக்ஷனுக்கு மகளாக அம்பிகை தாக்ஷாயினி அவதரித்த தினம் மாசி மகம். உமாதேவியின் மற்றொரு அம்சமானவள்தான் பவானி. தலம், இறைவி, தீர்த்தம் என்ற அனைத்துமே பவானிதான் என்பது கூடுதல் சிறப்பு. சங்கமேஸ்வரி, பன்னார் மொழியம்மை, பந்தார் விரலம்மை, மருத்துவ நாயகி என்றும் இத்தல அம்பாள் அறியப்படுகிறாள். முருகப்பெருமான் தந்தைக்கு உபதேசம் செய்தது இதே மாசி மகத்தன்றுதான். அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையன் இங்கு அம்மைக்கும் அப்பனுக்கும் நடுவில் தனி சன்னதியில் சோமாஸ்கந்தர் அமைப்பில் அருள் புரிகிறான். இத்தல முருகப்பெருமானை போற்றி அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்கிறார். இங்கு நதியின் கரையில் காயத்ரி லிங்கேஸ்வரர் தனி சன்னதியில் இருக்கிறார். இந்த லிங்கம் தான் பூஜிப்பதற்காக விஸ்வாமித்ரர் பிரதிஷ்டை செய்தது. அவர் பூஜிக்கும் போது காயத்ரி மந்திரங்கள் சொல்லிக்கொண்டே இருப்பாராம். அந்த மந்திரத்தின் சக்தி ஏறிய இறைவன் இங்கு காயத்ரி லிங்கேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அந்த சன்னதிக்கு சற்று அருகில் சகஸ்ரலிங்கம் இருக்கிறது. இந்த லிங்கம் ராவணனால் பூஜிக்கப்பட்டது என்று கூறுகிறார்கள். இவர்களை தவிர இங்கு பிரசித்தி பெற்ற அமிர்தலிங்கேஸ்வரரும் இருக்கிறார். இப்படி பல பேர் சேர்ந்து இருக்கும் ஸ்தலம் என்பதால் மூர்த்தி சங்கமம் இது. மகிமைகள் நிறைந்த இந்த மாசி மகத்தன்று புண்ணிய தலமான பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் செய்தோம். இது ஒரு பரிகார ஸ்தலம். ஆனால் பரிகாரம் என்ற பெயரில் புனிதமான ஆறுகளை அசுத்தப்படுத்தாமல் இருப்போம். நலங்கள் பெறுவோம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.